பொதுவாக இரவு பொழுது என்பதை நாம் என்ன விளங்கி வைத்திருக்கோம் அப்படி சொன்னா, தூக்கத்திற்கான பொழுது. அல்லாஹ் கூட குர்ஆன்ல அப்படிதான் சொல்றான், இரவை உங்களுக்கு அமைதி தரும் விதமாக நாம் அமைத்திருக்கிறோம்னு சொல்றான். அந்த அமைதி என்பது என்னது? தூக்கம் தான். ஏன்னா தூக்கம் மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் தூக்கம் மட்டுமா என்றால் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இரவு பொழுதுக்குன்னு ஒரு பெரிய பரக்கத்து இருக்கு. இரவு பொழுதுகளுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த இரவு பொழுதில் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த நவீன கால வாழ்க்கையில் அந்த இரவுகளை எல்லாம் நாம் எப்படி செலவு செய்து கொண்டிருக்கிறோம்? யோசித்து பாருங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்றான், உங்களுக்கு அமைதிக்காக இரவை படைத்தேன்னு சொல்றான். அமைதி என்பது தூக்கம். ஆனா தூக்கம் மட்டுமா நம்ம இன்னைக்கு இரவுல செய்து கொண்டிருக்கிறோம்? அது மட்டுமல்ல, அந்த ராத்திரி இரவு பொழுது இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பெரிய பரக்கத்து இருக்கு. என்ன பரக்கத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் எல்லாம் அந்த இரவுல கிடைச்சிருக்கு. அதுல பெரிய அருட்கொடை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதம் அல் குர்ஆன். நமக்கு ரொம்ப முக்கியமான என்ன? குர்ஆன் தான். அந்த குர்ஆன் இறக்கப்பட்டது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவுல தான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் அல்லாஹ் சொல்றான்ல, மகத்துவம் மிக்க இந்த இரவில் தான் நாம் குர்ஆனை இறக்கினோம்னு சொல்றான். அப்ப அந்த குர்ஆனை எப்ப அல்லாஹ் இறக்குனா? பகல்ல இறக்குனானா, காலையில இறக்குனானா? இல்ல. அந்த குர்ஆன் இறக்கப்பட்டதுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பொழுது என்ன? குர்ஆன் ரொம்ப முக்கியமானது. குர்ஆன் இல்லைன்னா இன்னைக்கு மார்க்கமே இல்லை. அல்லாஹ்வுடைய பெரிய அருட்கொடை. அப்ப அந்த குர்ஆன் இறக்குவதற்கு, இந்த மனித குலத்திற்கு குர்ஆனை இறக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பொழுது என்ன? இரவு பொழுது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் கொடுத்த பணியின் அடுத்த கட்ட பணிக்கு போறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம் போயிட்டு வந்தாங்க. விண்ணுலக பயணம். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய இருப்பிடத்திற்கு வர வச்சான். அது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம்.
அதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே 17வது அத்தியாயம் 1வது வசனத்துல சொல்கிறான் பாருங்கள். மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியம் மிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது அத்தாட்சிகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றவன் தூயவன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த வரலாற்றையே புரட்டி போட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணம் அது எப்ப அல்லாஹ் கூப்பிட்டான்? இரவுல தான். அந்த இரவு பொழுதுதான் தேர்ந்தெடுத்தான் அல்லாஹ். இப்படி அந்த இரவுக்குன்னு பெரிய பரக்கத்து இருக்கு. குர்ஆன் இறக்கப்பட்டது இரவுல தான். மேராஜ் பயணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்தது இரவுல தான். நைட்டு போறாங்க, ஃபஜ்ருக்குள்ள வந்துடுறாங்க. அப்ப அந்த இரவு எவ்வளவு பாக்கியம். ஆனால் இன்றைக்கு இந்த இரவுகளை நாம எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கணும், நாம ஒவ்வொருத்தரும் மனசாட்சியை கேட்டு பாருங்க. இரவு எப்ப ஆரம்பமாகுது? சூரியன் மறைந்து இந்த செவ்வானம், இந்த மகரிபுடைய நேரம் முடியுதுல, மகரிபுடைய நேரம் முடியும் போது இரவு ஆரம்பமாயிடும். அதுல இருந்து இரவு தான். எது வரையில இரவு முடியுது? வைகறை வரை. வைகரைனா சூரியன் உதிக்கிறதுல, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெளிச்சம் தோன்றும் பாருங்க. அதாவது தஹஜ்ஜத்து தொழுவ முடிகிற நேரம். இந்த வைகரைங்கிறது என்ன? தஹஜ்ஜத்து இந்த நேரம் முடியும். அந்த வெளிச்சம் வந்துருச்சுன்னா ஃபஜருடைய நேரம் ஆரம்பிச்சிடும். சூரியன் உதிக்கும் போது ஃபஜருடைய நேரம் முடிஞ்சு போயிடும். அந்த வைகறை பொழுது வரல ராத்திரி இருக்கு, இவ்வளவு நீண்ட ராத்திரி இருக்கு. இந்த ராத்திரியில இன்னைக்கு நாம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ராத்திரியில் நாம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? தூங்க மட்டுமா செய்யறோம்? எவ்வளவு பெரிய பொழுதுகளை இந்த ராத்திரியை வீணடிச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? ஆனா தூங்கினாவது பரவாயில்ல. இன்னைக்கு பல வீட்டுல இரவு சாப்பாடு முடிகிறதே 10:30 11 மணி. இன்னைக்கு பல வீடுகள்ல என்ன, ஆண்கள்லாம் வந்து ராத்திரி சாப்பிடுறது எத்தனை மணி? 10:30 11 மணி. யோசித்து பாருங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சா? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, நான்லாம் சின்ன பிள்ளையில 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. 8 மணிக்கு எந்த வீட்டுக்கு மேலே சாப்பாடுலாம் நைட்ல இருக்காது. ஆண்கள்லாம் 8, 8:30க்கெல்லாம் வந்துருவாங்க. ஏன்னா லைட் எல்லாம் இப்படிலாம் இருக்காது, கடத்தருவெல்லாம் பெருசா இருக்காது. வியாபாரத்தை முடித்து கொண்டு என்ன செய்வாங்க? வீட்டுக்கு வந்துருவாங்க. 8 மணிலாம் வீட்டுல அடங்கிடுவாங்க. அதிகபட்சம்னா 9 மணி. 9 மணி மேல ஊரே விரிச்சு ஓடி போயிடும். வந்துட்டு என்ன செய்வாங்க? 8:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சிருவாங்க. வேலையை முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? பேசிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா தொழுதுட்டு இருப்பாங்க. அப்படிதான் இருக்கும். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? வீட்டுல சாப்பாடு முடியறதுக்கே 10:30 11 மணி. கிச்சன்லாம் கிளீன் பண்ணிட்டு பெண்கள் பாவம் அவங்க வேலையை முடிச்சுட்டு ஒரே 12 மணி. 12 மணிக்கு முடிச்சுட்டு இப்ப நவீன காலத்துல செல்போன் அது பார்க்காம இருக்க முடியாது. அதுலதான் எல்லா கம்யூனிகேஷனும் இருக்கு. நம்ம இல்லைன்னாலும் அதை தவிர்க்க முடியாது. உங்க ரிலேஷன்ஸ் என்ன பண்ணுவாங்க? வெளிநாட்டுல இருப்பாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க, அப்பதான் பேசுவாங்க, வீடியோ கால்ல பேசுவாங்க, தவிர்க்க முடியாது.
அப்ப அதெல்லாம் முடிச்சுட்டு படுக்க 1 மணி 2 மணி ஆயிடுது. என்ன, எங்க அமல், எங்க அமல்? ஒரு அமலும் கிடையாது, ஒரு அமலும் கிடையாது. ஆனா நல்லா பாத்துக்கோங்க, ராத்திரி இருக்கு பாத்தீங்களா, அந்த ராத்திரியில அல்லாஹ் பரக்கத்தையும் கொடுப்பான், வேதனையும் கொடுப்பான். குர்ஆன் இறக்கப்பட்டதும் ராத்திரி தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணம் போனதும் ராத்திரி தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பொழுது நின்று கால்கள் வீங்கும் அளவு தொழுததும் ராத்திரியில தான். அதே சமயம் அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, அப்போ ராத்திரியை தான் தேர்ந்தெடுப்பான். எல்லா சமுதாயம் பாருங்க, சமுது சமுதாயம், ஆது சமுதாயம், லூது நபி சமுதாயம், எல்லா சமுதாயத்தையும் அல்லாஹ் எந்த பொழுதுல அழிச்சான்? ராத்திரியில தான். அல்லாஹ் சொல்றான், பொழுது விடியும் போது ஊரே புரட்டி போட்டுட்டாங்க, அப்படியே பூகம்பம் வந்து புரட்டி போட்டு அடையாளம் தெரியாம ஆக்கிட்டாங்க. அப்ப அதாபுகளை அல்லாஹ் கொடுக்கறது எப்ப? ராத்திரி தான். பரக்கத்தும் ராத்திரி தான், அதாபும் ராத்திரி தான். அப்ப நமக்கு அந்த ராத்திரியில பரக்கத்து வேணுமா அதாபு வேணுமா நாம தான் முடிவு பண்ணணும்.